Welcome to Enn Wife Kitchen friends. இன்றைய Recipe 396. இன்றைக்கி வந்து cauliflower உருளைக்கிழங்கு குருமா செய்யலாம். தேவையான பொருட்கள்லாம் வந்து ரெடியாக இருக்குது. வெந்நீரில் வந்து நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற cauliflower சேர்த்து உப்பு ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி கலந்து அதை ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதுவும் ரெடியாக இருக்குது. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 2 சேர்த்து அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு தக்காளி சேர்த்து தக்காளி பேஸ்ட்டும் இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு லவங்கம் வந்து ஒரு 4, பட்டை, பிரிஞ்சி இலை சேர்த்து கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்ட பிறகு நாம் அரைச்சி வச்சுக்கிற தக்காளி விழுது, வெங்காயம் விழுது ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கடைசியாக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு ஒரு கப்பை சேர்த்துட்டு பச்சை பட்டாணி வந்து ஒரு அரை கப்பு, இப்போ நம்ம நறுக்கி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற காலிஃப்ளவரும் சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து தயிர் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டு மூடிடுங்க. இப்போ வந்து குருமா வந்து நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. அதில் ஒரு பிடி கொத்தமல்லியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தியை சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா சூப்பரான சுவைகளை வந்து உருளைக்கிழங்கு cauliflower குருமா ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.